கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவி சின்னம்மா வாழ்த்துக்களுடன் செயல்படும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனின் ஆற்றல் மிகு செயல்பாடுகள் காரணமாக மக்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. திரு டிடிவி தினகரன் அளித்த பேட்டியின் தொகுப்பை தற்போது காணலாம்.
அம்மா எங்கள் சின்னம்மா, உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? தன்னலம் மறந்து தாய் நலம் காத்த தியாகத்தின் வடிவே சின்னம்மா, எங்கள் சின்னம்மா. இன்னலை தாங்கி பழிகளை சுமந்த அன்பின் உருவே சின்னம்மா, எங்கள் சின்னம்மா, எங்கள் சின்னம்மா. உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? அம்மா எங்கள் சின்னம்மா, உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? ஏற்றி வைத்த மெழுகாக ஒளியை வீசி நின்றாயே, உருகி உருகி வெளிச்சமுடன் இருளை ஏற்றுக்கொண்டாயே. ஏற்றி வைத்த மெழுகாக ஒளியை வீசி நின்றாயே, உருகி உருகி வெளிச்சமுடன் இருளை ஏற்றுக்கொண்டாயே. சுயநல கிருமிகள் ஆட்சியிலே சுடர்விடும் நீயோ சிறையினிலே, சட்டங்கள் மறைக்கும் நீதியினை சத்தியம் வெல்லும் நிச்சயமே. அம்மா எங்கள் சின்னம்மா, உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? தன்னலம் மறந்து தாய் நலம் காத்த தியாகத்தின் வடிவே சின்னம்மா. இன்னலை தாங்கி பழிகளை சுமந்த அன்பின் உருவே சின்னம்மா.
நாங்கள் அப்போலே சொல்கிறோம், இடைத்தேர்தல் நடக்கணும்னு தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட விருப்பம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும், உலகத்திற்கு தெரிய வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேர்தல் எப்பயுமே இடைத்தேர்தல் நடத்தப்படணுங்கிறதுல நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தது தான். அதனால் தேர்தல் நடக்கணுங்கிறது தான் எங்கள் எதிர்பார்ப்பு. போன ட்ரிப்பு ஆர்கே நகர் வந்து அம்மாங்கிற ஒரு பெரிய ஆளுமை, ஒரு முதல்வர் மறைவுக்கு பிறகும் திரு கருணாநிதி அவர்கள் அப்போ செயல்பட முடியாமல் இருந்த நேரத்தில் அதுக்கப்புறம் நடந்த ஒரு தேர்தல், அது அம்மாவுடைய தொகுதியில் நடந்துச்சு. அது எப்படி ஒரு முக்கியமான தேர்தலாக அகில இந்தியாவே அந்த தேர்தலை வந்து எல்லாம் எதிர்பார்த்துருந்தாங்க. இப்போ அதே மாதிரி திருவாரூர் இடைத்தேர்தல் வந்திருக்கு. இது வருங்கால தமிழகம், தமிழக மக்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தலாக தான் நான் கருதுகிறேன். இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் மாபெரும் வெற்றியை பெறுவார். முன்னாள் முதல்வர் ரெண்டு முறை அங்கே நின்று ஜெயிச்ச தொகுதி. அதனால் ஒரு தேர்தலில் ஒரு வெற்றி பெற்றதுனால அடுத்த தேர்தலில் அந்த கட்சியில் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாலாம் எதுவும் கிடையாது. அவர் திரு கருணாநிதி அவர்கள் ஒரு சீனியர் லீடர், அவர் இருந்தார், எங்கள் சொந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். அதனால் அவருக்கு ரெண்டு முறை தொடர்ந்து ஜெயிச்சிருக்காரு. இந்த முறை அதனால் அந்த நீங்கள் அந்த கூட்டு கணக்கெல்லாம் போட்டு பார்த்து அந்த அரித்மேட்டிக் கால்குலேட்டர் வச்சு போகிறது எனக்கு அது மக்கள் மனசில் என்ன இருக்குங்கிறது தெரியும். அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam மாபெரும் வெற்றி பெறுங்கிறத திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அடுத்த மாதம் நான் திரும்பி வரப்போ நீங்கள் அதை நீங்கள் வந்து அதை நான் உங்கள்கிட்ட நீங்களே அதை ஆமாம் நீங்கள் சொன்னது சரிதான் அப்படிங்கிறத ஒத்துக்குவீங்க. அதனால் அரசாங்கமும் தேர்தலை கண்டு பயப்படுகிற ஒரு முக்கிய எதிர்கட்சின்னு தான் அதில் பின்னணியில் இருக்காங்கன்னு தான் எல்லோரும் பேசிக்கிறாங்க. நீங்கள் ஒருத்தரை ஒண்டி சொல்கிறீங்க, ரெண்டு பேர் இருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. நேற்று அவர் யாரோ திரு மாரிமுத்துங்கிற ஒரு பேரில் திரு கபில் சிபல் அவர்களை வாதிட்ட கேஸில் யார் அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட் அதெல்லாம் பார்க்குறப்ப அது யார் ஃபைல் பண்ணியிருப்பா? இப்போ எங்கள் கேஸில் திரு ராஜா சுந்தரபாண்டியன் போய் அங்கே ஃபைல் பண்ணுற மாதிரி அங்கே யார் ஃபைல் பண்ணால் எல்லாமே தெரியும் எங்களுக்கு. அதனால் வந்து ஆளுங்கட்சியும் பிரதான எதிர்கட்சியும் இந்த தேர்தல் நடப்பதை கண்டு பயந்து தேர்தலை தடை செய்ய வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்தது உண்மை. துரோகிகளோட போய் நாங்கள் எப்படி சேர முடியும்? அம்மாவுடைய தொண்டர்கள் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் இந்த துரோகத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எங்களோட வந்து பொதுச் செயலாளருக்கும் எங்களுக்கும் ஆதரவாக என்றோ போன ஆண்டே அவங்க திரண்டு வந்தாங்க. அது தொடர்ந்து தான் ஆர்கே நகர் தேர்தல் வந்துச்சு. எங்களுக்காக பிரதான எதிர்கட்சி, பெரிய கூட்டணி, ஆளுங்கட்சி இதெல்லாம் தாண்டி ஒரு இடைத்தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க முடிஞ்சுன்னா காரணம் எங்கள் தொண்டர்கள் உழைப்பும் பொதுமக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற காரணத்தினால தான். அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் தான் அதை கேள்வி கேட்குறீங்க இணைப்பு சாத்தியமானு. நான் வந்து நான் வந்து அதை பற்றி பேசலை. ஆனால் நாளைக்கு ஜெயக்குமார் என்ன பண்ணுவார் அண்ணா, அவரை தவிர இவர் வரலாம், இவரை தவிர வரலாம், நீங்களாக கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் அவங்கள்ட்ட சொல்கிறப்ப நாங்கள் கேட்ட கேள்விக்கு தான் சார் அவர் பதில் சொன்னார், நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இணைப்புங்கிற பற்றிலாம் என் மைண்டில் எண்ணமே இல்லை. இப்போ என் மனசில் இருக்கிறது திருவாரூர் தேர்தல். அர்ஜுனனுக்கு மாங்காய் குறி மாதிரி திருவாரூர் இடைத்தேர்தலாம் என் மனசில் இருக்குது. அதில் நாங்கள் மாபெரும் வெற்றி பெறுவோம். அதற்கு பிறகு அங்கே இருக்கிற உண்மையான தொண்டர்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறவங்களும் எங்கள் கூட வந்துடுவாங்க. வேறு எந்த எந்த கட்சியை பற்றி நாங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்காக தான் நாங்கள் சில கட்சிகளோட பேசிகிட்டு இருக்கேன். இந்த இடைத்தேர்தலை பற்றி நான் எதுவும் பேசலை. இது திடீர்னு வந்த தேர்தல், அதை பற்றி நானும் அந்த மைண்டு இன்னும் இல்லை. நாங்கள் தேர்தல் நோக்கி போகிறோம். ஏற்கனவே நான் ஒரு ஒரு தொலைக்காட்சி டிபேட்டில் News செவன் நினைக்கிறேன், அதில் வந்து நீங்கள் கூட்டணி உங்கள் கூட வராதா, வரலைங்கிறதுனால அவர் வந்து இப்படி பேசுகிறாரா, இல்லை அது அம்மா பாணின்னு சொல்கிறாரு, அது என்ன அப்படின்னு கேட்டாங்க. அம்மா ஏற்கனவே அவங்க எண்பத்தொம்போது தேர்தல்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் வரைக்கும் கூட்டணியை வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி அதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க நம்ம தனியாக நிற்கணுன்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க எப்படி பாராளுமன்ற தேர்தலில் குறிப்பாக அவங்க தனியாகவே நின்னாங்களே, அதே மாதிரி கூட தனியாக நிற்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று தான் அவங்களுக்கு திருப்பி நான் அதை சொல்லிக்கிறேன். இதில் வந்து ஒரு கட்சின்னா அது வந்து இன்னொரு கட்சி அடுத்தவங்களை நம்பி நம்ம அரசியலில் கட்சி நடத்த முடியாது. சில பேர் எங்களோட விருப்பம் உள்ளவர்களோட நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கூட்டணிங்கிறது உங்களுக்கு வந்து தேர்தலில் வந்து தொகுதி பங்கீடுலாம் இருக்குது, அதெல்லாம் சரியாக வந்தால் தானே அந்த கூட்டணிங்கிறது நிறைவடையும். பேசிக்கிட்டு இருக்கிறதுனாலேயே அது வராது, முடிவடையாது. ஒரு வேளை கூட்டணி அமையவில்லை என்றாலும் நாங்கள் தனித்து போட்டியிட்டு பாராளுமன்ற தே தேர்தலில் முப்பத்தி ஏழு தொகுதியில நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம் தான் நான் அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். இதை உங்கள் மூலம் அந்த அந்த தொலைக்காட்சிக்கு என்னுடைய பதில் தான். யாரை கண்டு பயமோ இல்லை எங்களுக்கு கூட்டணி இல்லைங்கிற வருத்தமும் அதெல்லாம் கிடையாது. கூட்டணி சில கட்சிகளோட பேசிகிட்டு இருக்கோம். அது மெட்டீரியலைஸ் ஆகணும்ல. ஆகாமல் நான் வந்து கூட்டணி அமையும்னு நான் அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. நான் மற்றவங்க மாதிரி இன்றைக்கி ஒன்று பேசிட்டு நாளைக்கு நீங்களே கேட்பீங்க, கூட்டணி அமையுன்னு சொன்னீங்களே அமையலை என்ன. பேசிக்கிட்டு இருக்கிறது உண்மை. அது கூட்டணி வரணுங்கிற விருப்பமும் எங்கள் தொண்டர்களுக்கு இருக்குது. நானும் அதை வந்து ஒன்றும் மறுக்கலை. இல்லைனாலும் நாங்கள் தனித்து நிற்போம், இல்லை என்றாலும். அப்போ அதுக்கு தான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மா நின்ன மாதிரி அந்த மாதிரி பாராளுமன்றத்தில் அம்மாவுடைய பாணியில் நிற்போம்னு சொன்னேன், அவ்வளோதான். இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன், ஒரு எதிர்கட்சி உறுப்பினராக நான் பாராளுமன்ற உறுப்பினரெல்லாம் லோக்சபாவில் ஒரு ஐந்து வருஷமும் ராஜ்யசபாவில் ஆறு வருஷமும் இருந்திருக்கேன். அங்கே உள்ள நடைமுறைக்கு இங்கேயும் வித்தியாசம் இருக்குது. இங்கே வந்து சபாநாயகர் அங்கே வந்து ஒரு இண்டிபெண்ட் மெம்பருக்கு கூட அங்கே வாய்ப்பு கொடுப்பாங்க. இங்கே அது மாதிரிலாம் இல்லை, நிறையா பாரபட்சங்கள் காக்கப்படுது. இன்னொன்று வந்து அமைச்சர்கள் ஒன்று பேசுகிறாங்க. என்னையே வந்து திரு தங்கமணி உரிமையில் பேசுகிறாரு. என்ன உரிமையில் பேசுகிறாரு, அதுக்கு பதில் சொல்லல, உங்களை பற்றி பேசலைன்னு சொல்லி என்னை உட்காருங்கிறாங்க. ஸோ அதனால் இந்த சட்டமன்றம் வந்து ஒரு ஜனநாயக முறையில் நடக்கிறதாங்கிறது எனக்கு நான் பார்க்குறப்ப, நான் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருந்தப்போ அங்கே நடந்ததை பார்த்ததுக்கும் இங்கே பார்க்குறப்ப அதில் வந்து ஒரு நடுநிலையாக இல்லை சட்டமன்றம், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால் சட்டமன்றத்தில் என்னதான் எதிர்கட்சிகள் முயற்சி செஞ்சாலும் எங்களை பேச விட மாட்டாங்க. பேசுகிறா ரெண்டு நிமிஷத்தில் உட்காருங்க உட்காருங்கன்ட்டு இருப்பார் ஸ்பீக்கரு. அதனால் வந்து இந்த சட்டமன்றம் ஒரு ஆளுங்கட்சிக்கான சட்டமன்றமாக தான் போயிட்டுருக்கு. அவங்க புகழ் பாடுறது, மேஜையை தட்டுறது தான் நடக்குதே தவிர வேறு எதிர்கட்சிகளோ எதிர்கட்சியை சேர்ந்தவர் யாரும் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் பெரிது. அந்த வாய்ப்பையும் குறுக்க அதுக்கு மந்திரிகள் எந்திரிச்சு பேசுகிறப்ப அவங்க பேசி சப்ஜெக்டை டைவர்ட் பண்ணுவாங்க. அதை தான் நான் பார்த்தேன் அந்த ரெண்டு மூணு தொடரில். நேற்று நான் ஃபுல்லாக இருந்தது தான். இல்லையே, திமுக அண்ணா திமுக தான் பண்ணியிருக்காங்க.
இல்ல, அண்ணா திமுக இருபத்தி ஆறு பேரை இப்ப வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க சார்.
ஆமாம், அண்ணா திமுக பண்ணியிருக்காங்க.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப அவங்க வந்து
இது என்ன அதிமுகவுடைய ட்ராமான்னு பார்க்குறேன். ஏதோ ட்ராமா பண்ணுறாங்க அதிமுகங்கிறது தான் எனக்கு தெரியுது. அது அது என்னவோ அதிமுக ஒரு நாடகம் ஆடுது, அவ்வளோதான்.
இல்ல, இது குற்றச்சாட்டு
அதுக்கு காரணம் என்னங்கிறது நம்ம நான் நேற்று அதை அதை பற்றி நான் வந்து சரியான ஒரு இது தகவல் தெரிஞ்சு சொல்கிறேன். நான் வந்து இந்த விமர்சன காரணத்தை ஒரு ஆண்டாக இருக்கிறப்ப இத்தனை நாள் பதில் சொல்லாமல் இப்போ தான் பதில் சொல்கிறாரு. அது இல்லை, அது வந்து ஒரு அவசர கதியில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. அது சரியானபடி எடுக்கப்படவில்லைங்கிறது தான் எல்லாருடைய கருத்தும். ஏன் அப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அருண் ஜேட்லியே சொல்லியிருக்காரு, எனக்கே தெரியாதுன்னு சொன்னார் அந்த நவம்பர் எயித்து அந்த நடவடிக்கை. அதனால் அது ஒரு அவசர கதியில் ஒரு எடுக்கப்பட்ட ஒரு தவறான நடவடிக்கை. இன்றைக்கி பிஆர் பாண்டியன் சொல்லியிருக்காரா, அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்களா?
ஆமா, நான் தான் பேட்டி எடுத்தேன் சார், எனக்கு சொல்லி.
அதான் எனக்கு தெரியாது, அவங்க ஊரில் வந்துட்டு இருந்தாங்க, நான் கிராஸ் பண்ணுறப்ப பார்த்தேன். இதை வந்து மத்திய அரசாங்கம் இதை வந்து Tamilnadu பாதிக்கப்படுதுங்கிற ஏற்கனவே முப்பது வருஷமாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம், அநீதி இழைக்கப்படுது. அதனால் மத்திய அரசாங்கம் வெறும் வாக்கு வங்கி அரசியலை மாத்திரம் மனதில் வைக்காமல் இதில் ஒரு அரசாங்கமாக செயல்படணும், ஒரு அரசியல் கட்சி மாதிரி செயல்படக்கூடாது. அதை தொடர்ந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி அடுத்த கட்ட நடவடிக்கை எங்கள் கட்சியில் எல்லாரோட பேசிட்டு முடிவு. பொதுவாக நாங்கள் எப்பயுமே விவசாயிகளுக்கு ஆதரவான இயக்கம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam.
சார், திருவாரூர் தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் போட்டியிட்டா போட்டி பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு கட்சிக்கு யாரை வேணாலும் வேட்பாளராக நிறுத்தலாம், அதை பற்றிலாம் நம்ம சொல்கிறது இல்லை. பலம் கிளம்லாம் கிடையாது. நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். நல்ல வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயிப்போம், இது உறுதி.
அம்மா எங்கள் சின்னம்மா, உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? தன்னலம் மறந்து தாய் நலம் காத்த தியாகத்தின் வடிவே சின்னம்மா, எங்கள் சின்னம்மா. இன்னலை தாங்கி பழிகளை சுமந்த அன்பின் உருவே சின்னம்மா, எங்கள் சின்னம்மா, எங்கள் சின்னம்மா. உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? அம்மா எங்கள் சின்னம்மா, உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? ஏற்றி வைத்த மெழுகாக ஒளியை வீசி நின்றாயே, உருகி உருகி வெளிச்சமுடன் இருளை ஏற்றுக்கொண்டாயே. ஏற்றி வைத்த மெழுகாக ஒளியை வீசி நின்றாயே, உருகி உருகி வெளிச்சமுடன் இருளை ஏற்றுக்கொண்டாயே. சுயநல கிருமிகள் ஆட்சியிலே சுடர்விடும் நீயோ சிறையினிலே, சட்டங்கள் மறைக்கும் நீதியினை சத்தியம் வெல்லும் நிச்சயமே. அம்மா எங்கள் சின்னம்மா, உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? தன்னலம் மறந்து தாய் நலம் காத்த தியாகத்தின் வடிவே சின்னம்மா, இன்னலை தாங்கி பழிகளை சுமந்த அன்பின் உருவே சின்னம்மா.